வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு பக்க விளைவுகள்லாம் கிடைக்காது, நிறைய மருத்துவ நன்மைகள் தான் கிடைக்கும். குறிப்பாக வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து காரணமாக செரிமானம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். காலையில் நம்ம ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். இரவு உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா கூட மறுநாள் நமக்கு வந்து எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. குறிப்பாக வாழைப்பழத்தில் குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால நம்மளுடைய உடல் பலம் பெற ஆரம்பிக்கும். நாள் முழுவதுமாகவே ஆற்றலாக வந்து நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். குறிப்பிடத்தக்க வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு சிறப்பாக கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில வாழைப்பழம் சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாகவே செயல்படுவோம். சோர்வு நமக்கு இருக்காது. மூளை எப்போதுமே விழிப்போட இருக்க செய்யறதுல வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய மூளையின் செயல்படக்கூடிய திறன் வந்து அதிகப்படுக்க அதிகப்படுத்த ஆரம்பிக்கும். அதிகப்படுத்த போடும் போது நமக்கு நம்ம படிச்சதெல்லாம் நல்லா ஞாபகம் வர ஆரம்பிக்கும். சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். மூளையில் இருக்கக்கூடிய செல்கள் அது தூண்டி விடப்படும் பொழுது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம். எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு, மறதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் விடுபடுவதற்கு, குறிப்பாக மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, உடல் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு வந்து தடுத்துரும். ஸோ குறிப்பாக நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா நம்ம நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டு நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்றது அர்த்தம். அந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து ஒரு நாளைக்கும் மூணு லிட்டருக்கும் குறைவாக நீர் குடிக்காதீங்க. மூணு லிட்டருக்கும் மேலே உங்களுடைய தாகம் அடங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் நீர் குடிக்கலாம். நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தில் நார் சத்து இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வந்து சரி பண்ணப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். போதை உங்களுக்கு வந்து தலைக்கு ரொம்ப அதிகமாக ஏறி இருக்குது அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். அதுக்காக போதை பழக்கத்தில் நம்ம எப்போதுமே இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு, அதை விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை போதை உங்களுக்கு தலைக்கேறி அதிகமாக நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க, பிரச்சனை பண்ணுறீங்கன்னா வாழைப்பழத்தை வந்து பயன்படுத்தலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. போதையை தெளிவடைய செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை அடித்து போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி ஆகிடுவோம். உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளினுடைய செல்களும் வந்து புதுப்பிக்கப்படுவதால் அந்த போதை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இறங்க ஆரம்பிக்கும். உறுப்புகள் பழுது நீக்கம் செய்யப்படும். ஸோ போதை இந்த தலைக்கேறி அவதிப்படுபவர்கள் இந்த மாதிரி முறைகளில் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். குடல் புண், அதாவது வயிற்று புண் என்று சொல்லக்கூடிய அந்த அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் பெரும்பாலும் காலை உணவுகளை யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு சாப்பிடாம போகிறாங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அதிகமான காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அடிக்கடி சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்சர் ஏற்படும். குறிப்பாக பசி எடுத்துமே அந்த நேரத்தில் சாப்பிடாம தள்ளி தள்ளி அதுக்கப்புறமா லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அல்சர் வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா முதல்ல காலை உணவை தொடர்ந்து சாப்பிடுங்க. பசி எடுக்கும் போது தான் சாப்பிடுங்க. குறிப்பாக காரசாரமான உணவுகளை சாப்பிடாம நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. அல்லது நீங்கள் சாப்பிட்டே தான் ஆகணும் அப்படின்னா அளவோடு சாப்பிடுவது நல்லது. அல்சர் தீரக்கூடிய வகையில் அது வரைக்குமாவது நீங்கள் வந்து காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கணும். விரைவில் உங்களுக்கு அல்சர் கியூர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அதாவது காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அல்சர் புண்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து குணமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளும் சீராக இயங்க ஆரம்பிக்கும் போது எந்த விதமான அந்த அல்சர் பிரச்சனையும் குடல் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதயம் நலமாக இருக்கிறதுக்கு கூட பொட்டாசியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இதுதான் நமக்கு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை எல்லாம் கண்ட்ரோலில் வச்சு சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு உதவிகரமாக வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து தான் இருக்குது. ஸோ இதனால் இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது பொட்டாசியம் சத்து கிடைக்கும். ரத்த நாளங்களில் எதுவும் இறுக்கம் ஏற்படாது. இதனால் இயல்பான அளவில் ரத்த நாளங்கள் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். வயிற்றுப்போக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைவதற்கு நம்ம வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதாலையும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய உப்புகளினுடைய இழப்பு வந்து உண்டாகும். வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளரில் உப்பு சர்க்கரை கலந்த கலந்த தண்ணீரை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த சத்துக்களை மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். வயிற்றுப்போக்கையும் நிறுத்திக்கலாம். ஸோ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து நம்ம சர்க்கரையும் உப்பும் கலந்த அந்த கரைசலை வந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வயிற்றுப்போக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கில் நம்மளுடைய உடல் இழந்த பலத்தை கூட நம்ம மீட்டுக் கொள்ளலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் அனைத்தையுமே நம்ம பார்க்க முடியும். ஸோ ஒரு வேலையை செய்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு எல்லாமே கண் பார்வை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண் பார்வை நலமாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த காலத்தில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுகளால் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு ஏற்படுது. குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே கண்கள் சார்ந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ குறிப்பாக நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. விட்டமின் ஏ சத்து இதில் அதிகம் நிறைந்திருக்கு. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை தடுக்கும். விழிப்படலம் ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படும். கருவிழி ஆகியவற்றினோட நலம் வந்து மேம்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த மங்கலான கண் பார்வையை வந்து நீங்கள் கூர்மையாக்கிக்கலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை மீண்டும் வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு, அந்த நினைப்பே உங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். ஸோ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கங்கள் வந்து தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு, எண்ணம் வந்து உண்டாகும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வு, அந்த ஃபீலிங், அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதுல உங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நீக்கிடும். ஸோ உங்களுக்கு வந்து இரண்டு நன்மைகள் கிடைக்கும். வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அந்த புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணமும் வராது. இத்தனை காலமாக புகைப்பிடிக்கிறதுல உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே வாழைப்பழம் வெளியேற்றிடும். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் வாழைப்பழம். உடல் நலம் நமக்கு எந்த அளவிற்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் வந்து ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான மனநிலையுமே இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கம் அதெல்லாமே தளர்த்தப்படும். நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு ரத்த ஓட்டத்தை வந்து அனுப்பும். ஸோ குறிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, இது எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கு, சிந்தித்து செயல்படுவதற்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், இந்த மாதிரி செவ்வாழைப்பழம், ஏதாவது ஒரு பழத்தை நம்ம தினமும் சாப்பிடலாம், நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.